الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين ما بعد فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله பால் அன்பியுனா முகமது ரசூலுல்லாஹி சல்லு அலிகு வசல்லம் அத்தீனு அன்ன சேஹா அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் எல்லாம் அல்ல அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக உயிரிடும் வேளாண் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி சல்லல்லாஹூ அலேஹு வசல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள் குடும்பத்தினர்கள் உன்பத்தினர்கள் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் பேரன்பும் உண்டாவட்டுமாக பாக்கியமான ரமதானுடைய கடைசி பத்தினுடைய முதல் இரவை நாம் சந்தித்திருக்கிறோம் முதல் அமலாக நாம் ஆரம்பித்திருக்கிற இந்த மகரிபிலிருந்தே நம்முடைய பரவான சுன்னத்தான நஃபிலான நம்முடைய எல்லா வணக்கங்களையும் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் கபூல் செய்வானாக இந்த பத்து நாட்களையும் நிறைவான இந்த நாட்கள் நாம் நிறைவாக அல்லாஹுக்கு பொருத்தமாக அமல் செய்கிற பெரும் பாக்கியத்தை எல்லா நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி தருவானாக நிறைய நிறைய அமல் செய்து லேலத்துள் கதிரை அடைகிற பெரும் நசீபை எல்லாம் நமக்கு தந்துடுவானாக ஆஃபியத்துடன் உடல் ஆரோக்கியத்துடன் வாழும் காலமெல்லாம் வாழ்வதற்கெல்லாம் தொஃபீல் செய்வானாக நம்ம நோயாளிகளுக்கு முழுமையான ஷிஃபாவை எல்லாம் வழங்கி அருள் புரிவானாக கடனாளிகளுக்கு எல்லாம் நல்ல வசதியை தந்து கடன் அடைக்கப்படுகிற நல்ல பாக்கியத்தை எல்லாம் தந்தல்வானாக மன கஷ்டங்கள் சிரமங்கள் சஞ்சலங்களை விட்டும் அல்லாஹால பாதுகாத்து சந்தோஷமான மகிழ்ச்சியான வாழ்க்கை அல்லாஹ் அனைவர்களுக்கும் நசிபாகவானாகும் கண்ணிமிக்க முமினீங்கள இன்று ஓதப்பட்ட சூறாக்களில் சூரத் முகம்மது சல்லாஹூ அலைஹ் வசல்லம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹு அலைஹி வசல்லத்தினுடைய பெயரிலே ஒரு சூரா முகமது சல்லல்லா அலேஸ்வல்லம் என்று புரானில் நூற்றி பதினாலு அத்தியாயங்கள் இருக்கிறது ஒவ்வொரு அத்தியாயங்களில் பல நபிமார்கள் என்று பொதுவாக பத்தாம் பொதுவாக பெயர் இருக்கிறது இப்ராஹிம் அலிகி சலாத்தினுடைய பெயரில் தனி சூறா உண்டு அதே மாதிரி ஹூத் அலிகி சலாத்தினுடைய பெயரில் யூனுஸ் அலிகி சலாத்தினுடைய பெயரில் இப்படி எத்தனையோ நபிமார்களினுடைய பெயர்களில் ஒரு ஒரு சூறா உண்டு அதே மாதிரி முஹம்மது ரசூலுல்லாஹி சல்லா அலி சல்லத்தினுடைய பெயரிலேயும் அல்லாஹு தால ஒரு சூறாவை அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான் கண்ணியமிக்க மோமினின்களே அந்த பெயரில் இருக்கிற ஒரு காந்தத்தன்மை அந்த பெயருக்கு தரப்பட வேண்டிய மிகப்பெரிய மதிப்பு அல்லாஹுவிடத்தில் மிக உயர்ந்தது இந்த உலகத்தில் அதிகமாக வைக்கப்படுகிற பெயர்களில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய பெயரும் ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்கு அந்த பெயர் வைக்கப்படுவதற்கு முன்னால் அந்த பெயரை கூட அல்லாஹு தஆலா பாதுகாத்தான் ஒரு பெரிய பேர் அற்புதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மஹஜிசாக்கல்ல ஒரு மஹஜிசா என்னன்னா அவர்களுக்கு அமைந்த பெயர் இருக்குது பாருங்க அதுவே பெரிய அற்புதம் அது செல்லா அல்லாஹ் முஹம்மத் அப்படிங்கிற ஒரு பெயர் அல்லாஹு தாலா முஹம்மத் முஹம்மது செல்லி சொல்லம் அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் புகழுக்குரியவர் அர்த்தம் நமக்கு எல்லாம் தெரியும் புகழப்படக்கூடியவர் முகம்மது என்பது அதனுடைய அர்த்தம் என்ன புகழப்படக்கூடியவர் அதிகம் புகழுக்கு சொந்தக்காரர் அதிகம் புகழப்படுபவர் அந்த அர்த்தத்தை தரக்கூடிய பல நேரங்களில் காபிர்கள் மக்காவினுடைய குஃபார்கள் யோசித்தார்கள் இவருடைய பெயர் கூட இப்படி ஒரு பெயர்கள் இருக்குது இவரை திட்டுவதாக இருந்தால் கூட அல்லாஹ் எப்படி ஒரு நெருக்கடி அவங்களுக்கு தந்தாங்க பாருங்க அல்லாஹ் அப்படி ஒரு நெருக்கடி அல்லாஹ் கொடுத்துட்டான் நபியை புகழ்ந்தா தான் அவனு திட்டவே முடியும் முகம்மது இப்படி செய்தார் முகம்மது அப்படி செய்தார் அப்படின்னு சொல்லி முதல்ல என்ன செய்யணும் முகம்மதுனாலே புகழுக்குரியவர் அவ வார்த்தை அவனுக்கு வித்தியாசமா மாறிப்போம் எதிரும் புதிரும் ஆயிப்போம் முதல்ல புகழ்ந்துட்டு அப்புறம் என்ன செய்வான் இவழ்ந்து அவன் சொல்ற மாதிரி அல்லா உத்தாலா என்ன செஞ்சிட்டான் அப்படி ஒரு நிலையை ஆக்கிட்டான் அதனால எல்லாம் சேர்ந்து கூடி யோசிச்சு ஒரு மசூரா போட்டானுங்க என்ன இவருக்கு நம்ம பேரை மாத்திருவோம் இவர் திட்டதா இருந்தா கூட முதல்ல புகழ வேண்டியது இருக்குது முகமதுன்னு சொல்ல வேண்டியது இருக்குது அதனால நம்ம என்ன செய்வோம்னா நம்ம இவருக்கு ஒரு பேரை மாத்தி நம்ம ஒரு பேர் வைப்போம் முகம்மதுன் வச்சா தானே இவரை புகழ வேண்டியது இருக்கும் கட்டாயமா நிர்பந்தமா என்ன அரபு உலகத்தில் அதுவரைக்கும் இப்படி ஒரு பெயரை கேள்விப்பட்டதே கிடையாது அவனுக்கு இன்னும் சொல்ல போனால் அரபுலகத்துல யாருக்கும் இந்த பெயர் ரசூலுல்லாவுக்கு வைக்கிற வரைக்கும் யாருக்குமே வச்சது கிடையாது அப்துல் முத்தலீபனுடைய அந்த சிந்தனையில் அல்லாஹு அந்த பெயரை பாதுகாத்து கொடுத்தார் அந்த காலத்திலே மாத்திரம் அல்ல ஆதம் அலிகிஸ்லாம் முதல் கொண்டு ரசூலுல்லா வரைக்கும் அந்த பெயர் யாருமே வச்சது கிடையாது அது அந்த அளவுக்கு பாதுகாத்து இருக்கிறான் ஆனா செல்ல அலை செல்லத்துக்கு பின்னாலே அந்த பெயர் உலகம் முழுக்க அதிகமாக வைக்கப்படுகிற பெயர்கள்ல முதல் இடத்துல இருக்கு நபிகள் நாயகம் செல்லல்லாக அழைக்கு செல்லம் அவர்களுடைய பெயரை மாத்துறதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுத்து முகம்மதுக்கு நேர் ஆப்போசிட் வேர்டு எதுன்னு சொல்லி பார்த்து முதம்மம் முதம்மம்னா என்ன பழிப்பிற்குரியவர் அதுக்கு நேர் மாற்றமான ஒரு வார்த்தை இழிவானவர் ஒரு வார்த்தை வைங்களேன் இப்படி ஒரு பெயரை முதம்மம் இனிமேல் நம்ம எல்லாருந்து என்ன செய்யணும்னா முதம்மம் இப்படி செஞ்சார் முதம்மம் அப்படி செஞ்சார் அப்படி நம்ம சொல்லுவோம் சொல்லிட்டு முடிவு எடுத்தாங்க அப்ப சஹாபாக்கள் இதை கேள்விப்பட்டு ஒரு சகாபி வந்து செல்லல்ல அலிசல்ல திட்ட யாரும் சூழலா தெரியுமா இப்படி பண்றான் என்ன பண்றான் இந்த மாதிரி உங்களுக்கு முகமதுங்கிற பெயரை மாத்தி முதம்மம்னு வச்சிருக்கிறான் முதம்மமும் வச்சு திட்டுறான் செல்லல்ல அழி செல்லம் அதை ஈஸியா கடந்து போயிட்டாங்க அவன்க யாரையும் முதன்மம் திட்டுறான் ஆனால் முகமது நான் முகமது இல்லையான்ட்டாங்க செல்லல்லா அலி செல்லம் நான் முகமது அவனுக்கு திட்டுவது முதன் மம்மை அதை பத்தி நான் கண்டுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு செல்லல்லா அலுவலி சொல்லம் அப்போ அவ்வளவு தூரம் நபிகள் நாயகம் செல்லல்லா அலி செல்லத்தினுடைய பெயரும் கூட ரசூல் செல்லா அலி செல்லத்திற்கான அற்புதம் அது அந்த பெயர்கள் கூட கண்ணியத்தோடு எது செய்யப்படணும் கையாளப்படணும் ரசூல் செல்லா அலி செல்லத்தினுடைய பெயர் கேள்விப்படுகிற பொழுது அந்த பெயரை கண்ணியப்படுத்தணுங்கிறதுக்காகத்தான் அல்லாஹு ஒரு செலவாத்த வச்சிருக்கிறான் ரசூலுல்லாவுடைய பெயர் கேள்விப்படுகிற பொழுதெல்லாம் செலவாத்து போதனும்ங்கிறது அந்த பெயருக்கு தரப்படுகிற மரியாதை அவுரங்கசீப் ரஹமத்துல்லே இன்னைக்கு அவுரங்கசீப்னாலே அவங்களுக்கு அப்படியே ஒரு பெரிய கொடைச்சலா இருக்குது ஏன்னா அவன் யாரை பெருசா தூக்கி தலைக்கு மேல வச்சு கொண்டாடுறானோ அந்த அக்பர் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் இந்த தீனை தகர்க்கிறதுக்கான வேலை செஞ்சவனுங்க நீங்க வரலாற்றுல அவன் யார பெரிய அளவுல முகலாய மன்னர்களை தூக்குறானோ என்ன அர்த்தம்னா அவன் பூரா தீனை தகர்க்கிறதுக்கு வேலை பார்த்தாலும் அர்த்தம்

அவுரங்கசீப் ராமத்துல்லா அவ்வளோ பெரிய அளவுக்கு ஒரு பெரிய முகலாய ஆட்சியில பாத்தீங்கன்னா தன்னுடைய சொந்த செலவுக்காக தொப்பி பின்னியும் குரானை எழுதியும் தான் தன்னுடைய சொந்த ஜீவன அம்சத்தை அவங்க என்ன செஞ்சாங்க அரசாங்க பணத்தில் இருந்து கூட காசை எடுக்காம வாழ்ந்த ஒரு உத்தமமான ஒரு பேணுதலான மிகச்சிறந்த முகலாய மன்னர்னா அது அவுரங்கசீப் ரஹமத்துல்லா முகலாய மன்னர்கள் நம்ம பெரும்பாலும் ரமத்துல்லான்னு யாரையும் சொல்ல மாட்டோம் அவுரங்கசீப் ராமத்துள்ளாவை தான் நம்ம என்ன செய்வோம் ஏன்னா அவ்வளவு பெரிய அளவுக்கு முகலாயர்களில் மிகச்சிறந்த மாமனிதர் மிகச்சிறந்த மனிதர் எந்த அளவுக்கு பேணுதல்னா அவருடைய வேலைக்காரர் ஒருத்தர் இருக்கிறாரு முகமது ஹசன் சொல்லி அவருடைய பெயரு அந்த பெயரை எப்போ ஒது இருந்தா மட்டும்தான் முகமது ஹசன் கூப்பிடுவார் ரசூலனுடைய பெயரை கூப்பிடுறதுக்கு கூட உதவோடு இருந்தா தான் அவுரங்கசீப் ரஹமத்துல்லா கூப்பிடுவாரா எப்ப ஹசன் வாங்கன்னு சொல்றாரோ அப்போ அவுரங்கசீப் உதவு இல்லைன்னு அர்த்தம் அதை நான் விளங்கிக்கிடுவாங்கிறாங்க அப்ப நபிசல்லா அலைசல்லத்தினுடைய பெயரை அதை பயன்படுத்துறதுல அந்த பெயரை கண்ணை ஒத்திக்கிறதுல அஷஹது அன்ன முகமது ரசூலுல்லான் நம்ம பாங்கில் சொல்லப்படுகிற பொழுது குரல துணை நீபிக்க யார் கையினுடைய பெருவிரலை வச்சு கண்ணில் ஒத்துற இந்த சுண்ணத்தை நபிகள் நாயகம் செல்லாலை செல்லத்தின் மீது கொண்ட மொஹபத்தை உங்களுடைய பெயர் உங்கள் வாழ்க்கை நீங்கள் எனக்கு கண் குளிர்ச்சியாக இருக்கிறீர்கள் அப்படிங்கிறது அல்லாவுடைய தூதரவர்களை எனக்கு நீங்க கண் குளிர்ச்சி அப்படின்னு காட்டுவதற்கு தான் செய்கிறோம் பெருமக்களும் இதை நடைமுறையாக சொல்லத்தான் நமக்கு ஆக்கினார்கள் பெயர் குரான் சொன்னிக்கும் உங்கள சில பேர்கள் சில பேர் கூட்டு கூட்டு அழைத்துக் கொள்வது போல நீங்க சூழ்நிலாக கூப்பிடக்கூடாது

அப்ப நபிசல்லா அலிசல்லத்தினுடைய பெயர்களை குரான்ல நீங்க பாத்தீங்கன்னா யா இப்ராஹிம் அல்லாஹ் கூப்பிடுறான் யா ஆதம் கூப்பிடுறான் யா நூஹம் கூப்பிடுறான் எத்தனையோ பேர்கள் அல்லாஹ் கூப்பிடுறான் யா மூசா யா ஈசா குரான்ல வருது குரான்ல ஒரு இடத்துல காட்டுங்க பார்க்கும் யா முகமத் செல்லா அலிசல்லாம் அல்லாஹ் கூப்பிட மாட்டான் செல்லா அலிசல்லத்தினுடைய பெயரை சொல்லி அல்லா கூப்பிட மாட்டான் அல்லாஹ் கூப்பிட மாட்டாங்கிறத விட முக்கியம் என்னன்னா நபியுடைய பெயரை சொல்லி நீங்க ஒருத்தர் ஒருத்தர் அழைச்சிக்கிற மாதிரி எல்லாம் கூப்பிடக்கூடாது

என் மேல பத்து தடவை செலவாத்து யார் என் மேலே ஒரு தடவை செலவாத்து ஓதுனா அல்லாஹால அவன் மேல பத்து ரகமத்து மண் செல்ல அழிய மேத்த மர்றா என் மேல நூறு தடவை செலவாத்து ஒரு நாளைக்கு யாராவது நீங்கள் ஓதனீங்கன்னா லகு மேத்த ஹாஜா உங்களுடைய நூறு தேவைகள் அல்லா நிறைவேற்றி தருவான் செல்லல்லாரி நூறு தேவை நிறைவேத்து அதில் எழுபது தேவைகள் துன்யாவினுடைய தேவை முப்பது ஆப்சிரத்தினுடைய தேவைன்னா அழைய ஹம்சம் ஏற்ற மர்லா என் மேல ஐநூறு தடவை ஒரு நாளைக்கு நீங்கள் செலவாத்து ஓதிர பழக்கம் உங்களுக்கு இருக்குமானால் எழுதி வச்சுக்கங்க நம் எஃப்த் அப்தான் நாங்கள் செல்லலாளி செல்லம் நீங்களும் சரி உங்கள் வம்சமும் சரி வறுமையில் மாட்டாதுன்னு நாங்கள் செல்லல்லா வறுமை உங்க வாழ்க்கையை தொடாதுங்கிறாங்க செலவாத்துங்கிறது உங்களை வறுமை இல்லாமல் ஆக்கும் நாங்கள் எந்த தேவைக்கும் செலவாத்த விட வரலாற்ற ஒரு பெரிய மதிப்புக்குரியது ஒன்றும் இல்லை தொழுகையை பற்றி அல்லா சொல்றான் ஜக்காத்த சொல்றான் நோன்ப சொல்றான் எத்தனையோ கடமையை சொல்கிறான்

பெண் படைக்கப்பட்டவள் ஒரு ஆணுடைய இடது எலும்பு ஒரு மனுஷனுக்கு இருபத்தி மூணு எலும்பு இருக்கும் பெண்ணுக்கு இருபத்தி மூணு ஆணுக்கு இருபத்தி ரெண்டு தான் இருக்கும் ஏன்னா ஒரு எலும்பு ஏற்கனவே அங்கே கொடுத்தாச்சு அதனால் இருபத்தி ரெண்டு தான் இருக்கும் இடது விழா எலும்புங்கிறது இதயத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால ஒரு பெண் மனைவி என்பவள் இதயத்தில் வைத்து கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் தால தலையில எலும்பில் இருந்தோ காலில் எலும்பில் இருந்தோ தலையில இருந்தா தலைக்கு மேல தூக்கிடுவான் காலில் வச்சா காலுக்கு போல மிதிச்சிருவான் அதனால அல்லா இதயத்துல வைக்கணுங்கிறதுனால இதய பக்கத்தில் இருக்கிற விழா எலும்பில் இருந்து அல்லாஹ் ஒரு பெண்ணை படைத்ததாக ஒரு ஆணில் இருந்து பெண் படைக்கப்பட்டு இவர் கையை நீட்டினார் அல்லாஹால சொன்ன ஹலால் ஆக்கிட்டு தோடுங்கன்னா ஹலால் ஆக்கிட்டு தொடுங்க முறையாக நிக்கா செஞ்சுட்டு மகர் கொடுக்கிறதுக்கு வருவாங்க ஆதம் அலி இஸ்லாம் கேட்டாங்க என்ன மகர் சொர்க்கத்தில் அல்லா மகர் கேட்குறான் நிக்காஹுக்கு ஹலாலாக்கிறதுக்கு என்ன மகர் இப்போ அல்லாஹு தாலா முத முதல்ல அல்லாஹ் சொன்னான் என் உயிரிலும் மேலா கண்மணி முகமது ரசூலுல்லா சல்லா அலி சல்லத்தின் மீது பத்து தடவை செலவாத்த மகராக்குங்கன்னு அல்லாஹ் சொன்னான் உலகத்தில் முதல் மகரே செலவாத்து தான் சொர்க்கத்தில் முதல் மகரே செலவாத்து தான் அப்போ பத்து தடவை செலவாத்து போது உலகத்தில் அல்லாஹ் அங்கே ஆரம்பித்து வச்சான்

ஆயிரம் தடவை ஒரு நாளைக்கு செலவா தூதர பழக்கம் நீங்க வச்சிருப்பீங்கன்னு சொன்னா தகத்தா தூன்னா சொன்னாங்க நீங்க கண் மூடுவதற்குள் உங்க ரூபு போவதற்குள் உங்களுக்கான சொர்க்கத்தை மௌத்தாக்க மாட்டான் எவ்வளவு பெரிய நசீப ஆயிரத்திற்கும் மேல செலவா தோதுற பழக்கம் இருக்குமானால் அல்லாஹு தாலா என்ன காட்டாம மௌத்தாக்க மாட்டான் சிலல்லா அலி செல்லத்தை பார்த்துட்டு மூத்தார் எப்படி இருந்தாலும் கபூரில் பார்க்க போகிறோம் அலகது இல்லா அந்த நசீபு கண்டிப்பாக கபூரில் உண்டு கபூரில் சிலல்லா அழிசல்ல காட்டி அல்லா கேட்பேன் யார் தெரியுமா இவங்க இவங்க விஷயத்தில் நீ என்ன தெரிஞ்சிருக்கிற உனக்கு என்ன தெரியும் கேட்பேன் அல்லா ஊத்தால எனவே ஹயாத்திலேயே முகமது சுவா அலிசல்லத்தை பார்க்குற நசீபு செலவாத்து யார் அதிகமாக ஓதுறாங்களோ கனவிலும் தான் நினைவிலும் தான் அல்லாஹ் தாலா அந்த நசீபை தருவார் எனவே முகமது ரசூலுல்லாய் சல்லல்லா அலி சொல்லத்தினுடைய பெயர்கள் கேட்கப்படுகிற பொழுதெல்லாம் செலவாத்தை கொண்டு ரசூலுல்லாகவே சந்தோஷப்படுத்த வேண்டும் அது நம்ம வாழ்க்கைக்கான ஒரு சிறந்த முன்னேற்றமும் கூட என்பதை வழங்கிக் கொள்ள வேண்டும் வாசுரு தாவான அலமதுல்லாஹி ரபுல் ஆலமீன் அல்லாஹு தக்கபல் மின்னா சலாத்தனா சியாமனா சியாமனா ஒரு குவானா சுஜூதனா ஒத்தலர்வானா ஒரு தஹஷ்வானா ஒத்தமின் தக்ஷீர் அமாலினா ஒரு தஜாவுசானா செய்யாத்தினா ஒரு தோஃபனா மால் அபுரா صلی اللہ وسلم علی علیہ محمد وصحب اجماعین اجمعین الحمدللہ رب العالمین صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم صلی اللہ علی محمد صلی اللہ علیہ وسلم